வணக்கம், welcome to my channel. இப்போ பார்க்க போகிறது எஸ்ஜிடி தேர்வு சம்மந்தமான தகவல்கள் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வருடங்களாக நமக்கு வந்துட்டு ஜாப் நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது எந்த ஒரு இதுவுமே போடாமல் இருந்தாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பதிமூணு அந்த வருடங்களில் போட்டது. அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் எதுவும் போடலை. ஸோ அந்த ஒரு விஷயத்தை நம்மளால் முடிஞ்ச முயற்சிகள் அப்படின்றது ஒரு சிலது பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இன்றைய தினம் வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிற நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த கண்டென்ட் அப்படின்றத வந்து ரெடி பண்ணி அதை வந்து சோசியல் மீடியாக்களில் ட்ரெண்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு தகவல் வந்து கொடுத்துருந்தோம். ஸோ அதுபடி பார்த்திங்க அப்படின்னா வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிற நண்பர்கள் நிறைய பேர் வந்து அதை ஃபோக்கஸ் பண்ணி எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதே போல் யூடியூப் சேனல் ஃபாலோ பண்ணுற நண்பர்கள் யாராவது இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் இந்த விஷயத்தை அப்படின்றத ட்ரெண்ட் பண்ண பாருங்கள். என்ன தகவல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டென்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கலைஞர் வழியில் கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக ஒரு நியமனம் கூட இன்றி தவிக்கும் இடைநிலை ஆசிரியர்கள் ஆசிரியர்களின் நியமனத்தை தாங்கள் நடத்திய நியமனத் தேர்வு எஸ்ஜிடி வாயிலாக காலியாக உள்ள அனைத்து பணியிடங்களையும் நிரப்புமாறு தங்களை கேட்டுக்கொள்கிறோம். அதாவது காலியாக உள்ள அனைத்து பணியிடங்களையும் நிரப்பணும். மேலும் தகுதி தேர்வு மற்றும் நியமனத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற அனைவருக்கும் வேலை வழங்குமாறும் கேட்டுக்கொள்கிறோம் அப்படிங்கிறது தான் வந்து மெயின் கண்டென்ட். ஸோ இதை தாண்டி வந்து நம்ம ஒரு இரண்டாயிரம், ஐந்தாயிரம், ஏழாயிரம் அப்படின்னு ஒரு ஒரு சில நண்பர்கள் வந்துட்டு ஒரு சில எண்ணிக்கை சொல்கிறீங்க. அந்த எண்ணிக்கை அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் வெற்றியை தேடி தருமா அப்படின்னா அது கொஷின் மார்க் தான். ஸோ அதனால் அந்த நம்பர்ஸ் இல்லாமல், அதாவது அஞ்சு வேணும் பத்து வேணும் அப்படின்னு இல்லாமல் இருக்கக்கூடிய அனைத்து பணியிடங்களையும் ஃபுல்லப் பண்ணணும். ப்ளஸ் தேர்வில் தேர்ச்சி பெற்ற அனைவருக்கும் வேலை வேண்டும். இதுக்கப்புறம் ஒரு நியமன தேர்வு வேண்டாம், இதுக்கப்புறம் ஒரு தேர்வு அப்படின்றத வைக்க வேணாம் அப்படின்றது தான் நம்மளுடைய முதன்மையான கோரிக்கையாக இருக்கணும். அதை தாண்டி ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மனநிலையில் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுமாங்கிறது பெரிய சந்தேகத்துக்குள்ளாயிரும். ஸோ அதனால தான் நம்ம அடிக்கடி தீர்க்கமான முடிவாக எடுக்கணும், ஒரே முடிவாக தான் எடுக்கணும். ஸோ தொடர்ச்சியாக ஒரு விஷயத்த, அந்த எறும்பு ஊற கல் தேயும் அந்த பழமொழி தான். தொடர்ச்சியாக ஒரு கோரிக்கையை நம்ம முன் வச்சுக்கிட்டே இருக்கோம். ஏதாவது ஒரு வகையில் நம்ம ஆக்டிவாக தான் இருக்கோம் அப்படிங்கிறது வந்து தெரியணும். என்னென்னா நமக்காக நம்மளே ஆக்டிவாக இல்லைன்னா நம்மளுக்காக வேறு யார் வந்து என்ன பண்ண போகிறாங்க, என்ன பண்ண முடியும்? ஸோ இதுதான் என்னோடய கொஷின். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்துட்டு எந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்துட்டு ஆக்டிவாக இருக்கணும். இதில் நாங்கள் வந்து கேண்டிடேட்ஸ், நாங்கள் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், எங்களுக்காக இதெல்லாம் செய்கிறோம் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய முழு ஈடுபாட்டிலையும் அதை கொடுக்கணும். எந்த ஒரு ஈடுபாடும் இல்லாமல் நான் ஏதோ தேர்வு எழுதினேன், எனக்கு வந்தாலும் சரி வரலைனாலும் சரி அப்படின்ற மாதிரியான மனநிலை இருக்காதீங்க யாரும். நம்ம எடுக்கக்கூடிய ஒரு சின்ன முயற்சி, அதாவது உங்களுக்கு அது ரொம்ப சின்ன முயற்சியாக இருக்கும், இதனால் என்ன நடக்க போகுது அப்படின்ற மாதிரி கூட இருக்கலாம். பட் அதிலிருந்து வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. அதனால் எந்த ஒரு சின்ன முயற்சியாக இருந்தாலும் இது இவ்வளோ சின்னது, இதை ஏன் பண்ணணுமா அப்படின்னு யோசிக்க வேணாம். தயவுசெஞ்சு தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருங்க. எல்லாருக்கும் வேலை அப்படிங்கிறது நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எஃபர்ட் போட்டு அதை வாங்கி கொடுக்கறதுக்கான வேலைகளில் ஈடுபடுவோம். ஏன்னா தொடர்ச்சியாக சொல்லும் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நமக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இங்கே கண்டிப்பாக கிடச்சி தான் ஆகும். அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிலர் வந்து ஒரு ஆயிரம் பணியிடங்களோ அல்லது இரண்டாயிரம் பணியிடங்களோ அல்லது இதற்கு முன்னாடி அந்த ஆறாயிரம் பணியிடங்கள் அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி சொல்கிறீங்க. பட் எதுக்காக அப்படிங்கிறது அது தெரியல. ஏன்னா நம்ம ஒரு எண்ணிக்கையை சொல்லும்போது முழு பணியிடங்கள் நிரப்ப முடியாது. ஒரு சில நண்பர்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னா, அப்போ வந்துட்டு நம்ம முன்னாடி ஒரு கோரிக்கை மனுக்கள் கொடுத்தோம், கலெக்டர் ஆஃபீஸில் கொடுத்தோம். இப்போ வந்துட்டு கொடுக்குறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆயிரம் பணியிடங்களோ ஐநூறு பணியிடங்களோ எக்ஸஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா பார்டர் மார்க்கில் இருக்கிறது நிறைய பேர். அடுத்து வந்து ஒன்றும் இல்லைங்க, ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். நூறு மார்க் எடுத்தவங்க எல்லோரும் வேலைக்கு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த தொண்ணூற்றி ஒம்பது தொண்ணூற்றி எட்டில் இருக்கவங்கலாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, ரொம்ப ஃபீலிங்காக இருக்கும் அவங்களுக்கு இருக்கிறத விடவும். ஸோ சரி, நீங்கள் ஒரு ஐநூறு மார்க்கு ஐநூறு வேக்கண்ட் இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா அடுத்து வந்து தொண்ணூற்றி ஏழுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாம் போயிடுவாங்க. அப்போ அந்த தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி அஞ்செல்லாம் என்ன பண்ணுவாங்க? ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்ன வேக்கண்ட் இன்க்ரீஸ் பண்ணினாலும் அதுக்கு கீழே அந்த அரை மார்க்கில் ஒரு மார்க்கில் இருக்கிற நபர்கள் கண்டிப்பாக ரொம்ப கஷ்டப்பட தான் போகிறாங்க. அதனால தான் சொல்கிறோம், நீங்கள் எப்போதுமே கேட்கும்போது ஒரே முடிவாக கேட்கணும். நம்ம சொல்லும்போதும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே முடிவாக தான் சொல்லணும். அதை விட்டுட்டு எனக்கு வந்து ஒரு இரநூறு வேக்கண்ட்டு, ஐநூறு வேக்கண்ட்டு, அஞ்சாயிரம் வேக்கண்ட்டு, ஆறாயிரம் வேக்கண்ட் அப்படின்னு இல்லாமல், இப்போ மினிமம் ஆறாயிரம் வேக்கண்டே ஃபுல்லாக பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, எண்பதுக்கு மேலே எடுத்தவங்க எல்லாத்துக்கும் கிடச்சிருது. அப்போ அந்த எழுபத்தி ஒம்பது புள்ளி அஞ்சு எழுபத்தி ஒம்பது அப்படின்னு இருக்கிறவங்க எவ்வளோ கஷ்டம். ஸோ அதுதான் சொல்கிறேன், ஏன் நீங்கள் என்ன மார்க்கில் எவ்வளோ வேக்கண்ட் இன்க்ரீஸ் பண்ணாலும் அந்த பார்டர் மார்க்லேருந்து ஒரு அரை மார்க்கு கம்மியாக கண்டிப்பாக கொஞ்சம் பேர் இருப்பாங்க, ஒரு மார்க்கில் இன்னும் கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அது வந்து எல்லாருக்குமே கஷ்டமான சூழ்நிலை தான். அதனால தான் சொல்கிறோம், ஒரே விஷயத்துக்காக நம்ம ஒன்று கூடி போராடணும் அப்படின்னா அது கிடைக்கும்.
நீங்கள் வந்துட்டு அஞ்சாயிரம் பண்ணணும், ரெண்டாயிரம் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு எண்ணிக்கை நம்மளே வந்து எடுத்து கொடுக்குற மாதிரி ஆகிவிடும். சரி, ஏதோ ஒரு எண்ணிக்கையில் தானே கேட்குறாங்க, ஒரு இரநூறு நூறு அப்படின்னா அப்புறம் கடைசியில் அந்த இன்னும் வர மார்க்கில் உங்களுக்கு கிடைக்காம போகும். அதனால் எல்லாருக்கும் வேலை அப்படிங்கிற ஒரு தோரணையில் தான் நம்மளுடைய எல்லா முயற்சிகளும் இருக்கணும் அப்படின்றது தான் நம்மளுடைய தாழ்மையான வேண்டுகோள். நம்ம வந்துட்டு எல்லோருக்கும் வேலை அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக நம்மளை யாராலையும் எதிலிருந்தும் ஸ்கிப் பண்ண முடியாது. எஸ்ஜிடியே இல்லைன்னா மட்டும்தான் நீங்கள் வந்துட்டு இதிலேருந்து எலிமினேட் ஆக முடியுமே தவிர, மற்றபடி தகுதி தேர்வு, நியமன தேர்வுலாம் பாஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக வேலை வேணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். தொடர்ச்சியாக இது சம்மந்தமான வீடியோக்கள் அப்படின்றத போட்டுக்கிட்டு தான் இருக்கும். வாட்ஸ்அப் குரூப் ஆல்ரெடி ஃபுல்லாக இருக்குது. மேபி கொஞ்சம் கம்மியானாங்க அப்படின்னா லிங்க்கு கொடுக்குறேன். ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற நபர்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதில் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.